ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிற வீடியோஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் பே ஆப் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்து சென்ட் ஆகாது. ஸோ இது மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு இந்த bhim app அப்படிங்கிற இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எந்த ஒரு நபருக்கும் வந்து ஈஸியாக வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அனதர் ஒன் ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Phonepe. ஸோ இது நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இது வந்து இப்போதைக்கு வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஆப்புமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அப்ளிகேஷனை டிபெண்ட் பண்ணி தான் வந்து பேக்ரவுண்டில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு அப்ளிகேஷனை வந்து வெளியில தான் நேம் தான் வேறையே தவிர இதோட ஆப்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப் தான் வந்து பண்ணுது. ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டு ஆப் மூலமாக மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இந்த ஆப்பை யூஸ் பண்ணி, அதாவது இந்த bhim ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா எப்பவுமே உங்களுக்கு வந்து ட்ரபிள் பண்ணாமல் உங்களுக்கு ஈஸியாகவே மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பில் வந்து நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து எப்படி ஒருத்தருக்கு வந்து நம்ம வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, எப்படி ஒருத்தரோட அக்கௌண்ட்டை வந்து ஆட் பண்ணுறது, எப்படிலாம் வந்துட்டு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிறைய டீட்டெயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் பே ஆப்பை விட இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே வந்து புரியும் இந்த ஆப்பை வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம கீழே இருக்கும் ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த bhim ஆப்பை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஒருத்தருக்கு வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, எப்படி நம்ம பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு இப்போ கூகுள் பே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து நம்மளோட அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா நிறைய ஸ்டெப்பை தாண்டி போய் நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் செக் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பேலன்ஸ் செக் பண்ணுறது ரொம்பவே ரிஸ்கியான விஷயம் தான். ஸோ இப்போ புதுசாக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து அதாவது கூகுள் பேயை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஒரு அக்கௌண்ட்டோட பேலன்ஸ் வந்து செக் பண்ணுறது. நெக்ஸ்ட் நம்ம வந்து நிறைய பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்போம். ஸோ அத்தனை பேங்க் அக்கௌண்ட்டையும் டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணி நம்ம அதோட பேலன்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணி செக் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் நீங்கள் வந்துட்டு இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் அத்தனை பேங்கையும் இந்த ஒரு ஆப்பில் வந்து நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை பேங்கோட பேலன்ஸையும் அட் அ டைமில் ஈஸியாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு இந்த கூகுள் பே, Phonepe, நெக்ஸ்ட் வந்துட்டு Amazon Pay, இது எல்லாமே வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் இதுதான் ரன் ஆகும். ஸோ ப்ரெசென்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஃபைனலாக மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து என்டர் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த bhim ஆப்போட பாஸ்வேர்டை தான் நீங்கள் வந்து என்டர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ மோஸ்ட்லி யாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தெரியறதில்ல. கூகுள் பே அப்படின்னா வேற ஆப்பு, ஃபோன்பேனா வேற ஆப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் ஆப்பை யூஸ் பண்ணி தான் அது வந்துட்டு ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோன்பேல மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் இல்லை வந்து கூகுள் பேல மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் இல்லை வந்துட்டு paytmலயும் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இது எல்லாமே பேக்ரவுண்டில் வந்துட்டு இந்த bhim app தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த ஆப்பை பற்றின டீட்டெயிலை பார்க்கலாம். நான் வந்து இப்போ இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களோட பாஸ்வேர்டை வந்து என்டர் பண்ண சொல்லும். ஸோ இதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றிலாம் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட பாஸ்வேர்டை என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த ஆப்பை வந்து லாகின் பண்ணிட்டேன். ஸோ லாகின் பண்ணதுமே உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் வந்து இது மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து டாப் ஹெட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து இப்போ நான் இதுக்கு நான் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதை கிளிக் பண்ணதுமே நீங்கள் வந்து எத்தனை பேங்க் அக்கௌண்ட்டை வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை பேங்க் அக்கௌண்ட்டோட டீட்டெயிலும் ஓப்பன் ஆகும். ஸோ நான் இப்போ வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்க. இப்போ நான் வந்து இந்த ஏரோ மார்க்கை வந்து கிளிக் பண்ணுறேன். இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நான் வந்துட்டு ஒரு 5 பேங்க் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ 5 பேங்க்லேயும் நான் வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கேன். ஸோ 5 பேங்கோட டீட்டெயிலும் இதில் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அதில் டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேங்க் அக்கௌண்ட்டை தான் நான் டிஃபால்ட்டாக சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட்டாக் பேங்க், அப்புறம் paytm payment bank, next வந்து டிஜி பேங்க், இந்தியன் பேங்க். ஸோ இது மாதிரி 5 பேங்க்ல நான் வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கேன். ஸோ 5 பேங்க்லையுமே நான் வந்துட்டு இது மாதிரி சேவ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து டிஃபால்ட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ டிஃபால்ட்டாக நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க்ல இருந்து தான் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், அதாவது டெபிட்டட் ஆகும். இந்த அக்கௌண்ட்ல இருந்தால் டெபிட்டட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட UPI அப்படின்னு இதுக்கு ஒரு ஐடி ஒன்று கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் @UPI அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி ஒருத்தர் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து ரிசீவ் ஆகும். அதாவது உங்களுக்கு டிஃபால்ட்டாக எந்த பேங்க் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து சூஸ் உங்களுக்கு வந்து மணி வந்து ரிசீவ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கூகுள் பேலலாம் பேலன்ஸை செக் பண்ணுறது கொஞ்சமே ரிஸ்கியாக இருக்கும். பட் இதுலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி ஓப்பன் ஆகுனதும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக் பேலன்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் வந்து ஈஸியாக பேலன்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு என்னோட paytm payment பேங்க்ல வந்துட்டு நான் வந்து பேலன்ஸை செக் பண்ணி காட்டுறேன். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்துட்டு உங்களோட பாஸ்வேர்டை என்டர் பண்ண சொல்லும். உங்களோட பாஸ்வேர்டை என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ டிஜி பேங்க்ல பேலன்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னா செக் பேலன்ஸ் அப்படிங்கிற இதே ஆப்ஷனை மறுபடியும் செலக்ட் பண்ணிட்டு இப்போ அதோட UPI password நான் வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பாஸ்வேர்டு போட்டு வச்சிருப்பேன். ஸோ இப்போ வந்துட்டு அதோட பாஸ்வேர்டை நான் வந்து என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட UPI பாஸ்வேர்டை என்டர் பண்ணியாச்சு. என்டர் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பேலன்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் வந்து கூகுள் பே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு இது மாதிரி அட் அ டைமில் எல்லா பேங்கையும் மாற்றி மாற்றி நம்ம வந்து சூஸ் பண்ணிட்டு நம்மளோட பேலன்ஸை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து செக் பண்ணவே முடியாது. ஸோ அதை பேலன்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட இமெயில் ஐடியை செலக்ட் பண்ணணும். அதுக்குள்ளே வந்துட்டு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதில் ஒன்று செலக்ட் பண்ணணும். ஸோ அடுத்தடுத்து ஒரு 5 ஸ்டெப்பாவது நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களோட பேலன்ஸை வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் நீங்கள் வந்து அடுத்த ஒரு பேங்க் அக்கௌண்ட்டோட பேலன்ஸை செக் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து டிஃபால்ட்டாக சூஸ் பண்ணணும். பட் இந்த அக்கௌண்ட்டை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு டிஃபால்ட்டாக சூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து எத்தனை பேங்க் வச்சிருந்தாலும் நீங்கள் வந்து டிஃபால்ட்டாக சூஸ் பண்ணாமையே அதோட பேலன்ஸையும் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து இது மூலமாக வந்து செக் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் நீங்கள் வந்துட்டு இப்போ டிஃபால்ட்டை மாற்றி தான் அந்த அக்கௌண்ட்ல இருந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்துட்டு இப்போ இந்த கொட்டாக் பேங்கை வந்து வச்சிருக்கேன் அப்படின்னா இந்த கொட்டாக் பேங்கை சூஸ் பண்ணேன் அப்படின்னா போதும், உங்களுக்கு இது மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து எக்ஸ்டர்ன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் மணின்னு இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்ல இருந்தால் டெபிட்டட் ஆகும். பட் அந்த அக்கௌண்ட் வந்து டிஃபால்ட்டாக இருக்காது, பட் அந்த அக்கௌண்ட்ல தான் டெபிட்டட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்படி நிறைய கான்டாக்டை வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அதாவது அக்கௌண்ட் நம்பர் IFSC code கொடுத்து நான் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதில் வந்து ஒருத்தரோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ நான் வந்து என்னோட பேங்க்ல இருந்து இன்னதர் ஒன் பேங்குக்கு வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட அனதர் ஒன் பேங்க் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணிட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 ருபீஸ் வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு ரிமார்க்ல வந்து ஏதாவது ஒன்று டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு இப்போ வந்து சென்ட் பண்ணி கொடுங்க. இப்போ உங்களோட பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ண சொல்லும், உங்களோட பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணதும் எனக்கு வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு பாருங்க. உங்களுக்கு கூகுள் பே மாதிரி ரொம்ப ட்ரபிள்லாம் பண்ணாது, கரெக்டாக பர்ஃபெக்டாக மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஒரு சில வேலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது உங்கள் அக்கௌண்ட்டில் டெபிட்டட் ஆயிரும். பட் நீங்கள் சென்ட் பண்ண அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகாது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து டென்ஷன் ஆகணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க. 3 ஒர்க்கிங் டேஸ் இல்லை வந்து 7 ஒர்க்கிங் டேஸ் வந்து எடுத்துக்கும். ஒவ்வொரு டிரான்சாக்ஷனை பொறுத்து டைம் டிலே வந்து எடுத்துக்கும். அதாவது 3 டேஸில் வந்து ஒன்று நீங்கள் அனுப்பின அமௌண்ட் வந்து உங்களுக்கே ரிட்டர்ன் ஆயிரும். அப்படி ரிட்டர்ன் ஆகாத பட்சத்தில் நீங்கள் யாருக்கு மணி வந்து சென்ட் பண்ணீங்களோ அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிரெடிட் ஆயிரும். ஸோ ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 டேஸ் டைம் கூட எடுத்துக்கும். ஸோ 10 டேஸ் ஒர்க்கிங் டைம் எடுத்துக்கும். அந்த 10 டேஸ் ஒர்க்கிங் டைமுக்குள்ள உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் சென்ட் பண்ண அமௌண்ட் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். இல்லை நீங்கள் சென்ட் பண்ண அக்கௌண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிரெடிட் ஆயிருமே தவிர உங்களுக்கு எந்த பேமெண்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து மிஸ்ஸிங் ஆகிறதுக்கான சான்ஸே கிடையாது. உங்களுக்கு கூகுள் பே, Phonepe எல்லா ஆப்புமே இதை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வந்துட்டு Google Pay, Phonepe, Amazon Pay இதில் வந்துட்டு எதில் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகலை, இதோட சர்வரில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஆப்பை சூஸ் பண்ணி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் உங்களுக்கு மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. அப்படி நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா அதோட பர்சனல் பேங்கிங், அதாவது மொபைல் பேங்கிங் ஆப்பில் இருந்து வேணால் மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மற்றபடி கூகுள் பே, Phonepe இது எல்லாமே வந்து UPIயை பேஸ் பண்ணி தான் வந்து ஒர்க் ஆகுது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா UPI, இதுதான் வந்து UPI, இதுதான் வந்து BHIM app அப்படின்னு வந்து சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒருத்தருக்கு மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவரோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாருங்க manage அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து செலக்ட் பண்ணதும் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து UPI ID, next வந்து அக்கௌண்ட் IFSC கோடு அப்படி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு வந்து UPI ID தெரியும் அப்படின்னா நீங்கள் UPI ஐடியை வந்து என்ட்ரு பண்ணி கூட டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆட் UPI அப்படின்னு கொடுத்துட்டு இதில் வந்து உங்களோட மொபைல் நம்பரில் வந்து UPI கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் @UPI அப்படின்னு போட்டிங்கன்னா ஆட் ஆயிரும். ஓ, இது வந்து ஒரு ஆப்ஷன். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து AC IFSC அப்படின்னு இருக்கும். இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இவ்வளோ பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இவங்களுக்கு ஈஸியாக மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்துட்டு புதுசாக வரீங்க அப்படின்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறதுக்கு கீழே வந்து ஆட் அக்கௌண்ட் IFSC அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். நெக்ஸ்ட் அவங்க வந்து எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்களோ அதை வந்து சூஸ் பண்ண சொல்லும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஏதாவது ஒரு பேங்க் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேங்க் ஆஃப் பரோடா வந்து சூஸ் பண்ணுறேன். இப்போ அவங்களோட IFSC கோடு, அவங்களோட நேம், அவங்களோட அக்கௌண்ட் நம்பர், அதோட அக்கௌண்ட் நம்பர் ரீஎன்டர் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபைட் ஆகும். வெரிஃபைட் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேங்க் அக்கௌண்ட்டோட அதுவும் வந்து ஆட் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது. நெக்ஸ்ட் டைரக்டா வந்து எப்படி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முந்தின ஸ்டெப்ல வந்து இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்றது வந்து சொல்லி கொடுத்தேன். ஸோ இந்த ஸ்டெப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க அதெல்லாம் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு வந்து இந்த பேங்க் அக்கௌண்ட் டிஃபால்ட்டா இருக்குது. ஸோ இந்த அக்கௌண்ட்ல இருந்தே மணி வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னா இதுல வந்து சென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்க சென்ட் பண்ணீங்க அப்படின்னா எந்த பேங்க் அக்கௌண்ட் டிஃபால்ட்டா இருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட் வந்து டெபிட்டட் ஆகும். அதே இது நீங்க வேற பேங்க்ல இருந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணி அதுல வந்து நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணதுதான். ஸோ இப்போ எதுலேருந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமோ அந்த பேங்கை வந்து கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து சென்ட் மணி ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஒருவேளை இந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து டிஃபால்ட்டாக வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேக் டிஃபால்ட் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் கேட்கும். எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் உங்களுக்கு டிஃபால்ட்டாக சூஸ் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேங்க் அக்கௌண்ட் டிஃபால்ட்டாக சூஸிங் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டிஃபால்ட்டாக வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து மாற்றியாச்சு. ஸோ இதில் வந்து டிஜி பேங்கை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு இதில் வந்து சென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒருத்தருக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ டிஃபால்ட்டாக எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து டெபிட்டட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சேவ் பண்ண பேங்க் அக்கௌண்ட், IFSC கோடு எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ நீங்கள் வந்து யாருக்கு வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்களோ அவங்களோட அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட அனதர் ஒன் பேங்க் அக்கௌண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணணுமோ அந்த அமௌண்ட் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 ருபீஸ் நான் வந்து என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு ரிமார்க்ல வந்து டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து உங்களுக்கு அடுத்து ஒரு டவுட் வரும், ஒரு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40,000 வரைக்கும் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் ஒரு அக்கௌண்ட்டுக்கு. ஒரு நாளைக்கு வந்து அதிகபட்சமாக 40,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு எந்த ஒரு அக்கௌண்ட்டுக்கு வேணாலும் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிமிடெட் is exceed அப்படின்னு வந்து விழும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மறுநாள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சென்ட் கொடுக்குறேன். சென்ட் கொடுத்துட்டு இப்போ அதோட பாஸ்வேர்டு மட்டும் என்டர் பண்ணால் போதும், அந்த அமௌண்ட் வந்து சென்ட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சென்ட் கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து சென்ட் ஆயிருச்சு. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. ஸோ நீங்கள் வந்து கூகுள் பேல வந்து சென்ட் பண்ணுறதே மாதிரி தான், பட் அதை விட இது வந்து ரொம்பவே பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் வந்துட்டு எங்கேயாவது வந்து பொருள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்கோடை ஸ்கேன் பண்ணி மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஸ்கேன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்கோட் ஸ்கேனர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஸோ நீங்கள் பார்கோடை ஸ்கேன் பண்ணி மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டிஃபால்ட்டாக எந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
அந்த பேங்க் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருந்தால் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அப்படி அதில் பேலன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த டிஃபால்ட் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து உள்ள வந்துட்டு சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்கோடை யூஸ் பண்ணி ஒருத்தருக்கு மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய மெத்தடு. ஸோ நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒருத்தருக்கு வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து அவருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுறதுக்கு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே பாட்டமில் டிரான்சாக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து ஸ்டேட்டஸ் வந்து காமிச்சிடும். இதில் வந்து சக்ஸஸ் அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த அமௌண்ட் வந்து அவருக்கு வந்து கிரெடிட் ஆயிருச்சு அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ ஒருவேளை இதில் வந்து பெண்டிங் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து டெபிட்டட் ஆயிரும். பட் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகாது, வெயிட்டிங்ல இருக்கும். ஸோ ஒரு சில டைம்ல 3 ஒர்க்கிங் டேல அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஒரு சில டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 7 ஒர்க்கிங் டே இல்லைன்னா 10 ஒர்க்கிங் டே கூட எடுத்துக்கும். ஸோ அதுக்கு நீங்க வந்து ஒன்றும் கேர் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பட் அந்த அமௌண்ட் மிஸ்ஸிங் ஆகாது. ஒன்று உங்களுக்கு வரும், இல்லை நீங்க அனுப்புன அக்கௌண்ட்டுக்கு ஹோல்டருக்கு வந்து சென்ட் ஆயிரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நிறையவே வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பேன். நான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி தான் மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். கூகுள் பே யூஸ் பண்ணி நான்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து யாருக்கும் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டேன். பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு அதை வந்து ஆட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா போதும். நீங்கள் வந்து ஈஸியாக எப்போ வேணாலும் மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நிறையவே வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு கூகுள் பே, Phonepe விட நான் வந்து அதிக டிரான்சாக்ஷன் பண்ண எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு இதுதான். ஸோ உங்களோட அம்மா அப்பாவுக்கு யாருக்காவது நீங்கள் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை டிஃபால்ட்டாக வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா, ஒரு டைம் சேவ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா போதும். நீங்கள் ஈஸியாக வந்து எந்த டைம்ல இருந்து வேணாலும் மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜஸ் வந்து பிடிக்கவே மாட்டாங்க. டோட்டலாகவே வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து யாருக்கு வேணாலும் மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். டோட்டலாகவே ஃப்ரீ. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 40,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 10 பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருந்தா கூட என்னைய மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த 10 பேங்கையும் ஆட் பண்ணி வச்சுட்டு ஒரு சிங்கிள் மொபைல் நம்பர்ல நீங்கள் 10 பேங்கையும் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். 10 பேங்க்லையும் பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம். 10 பேங்குக்கு உள்ளேயுமே நீங்கள் வந்து மணி வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜஸுமே கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒருத்தரோட அக்கௌண்ட்டை வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. அவங்களோட அக்கௌண்ட்டை வந்து ஃபேவரட்ல சூஸ் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு மேலேயே வந்து டாப்ல வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ மேனேஜ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட் டீடைல் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். அது மூலமாகவும் நீங்கள் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டில் உள்ள ஃபெசிலிட்டி. ஸோ இந்த மொபைல் அப்ளிகேஷனை வந்து யூஸ் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் Phonepe அப்புறம் கூகுள் பே இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ அதில் வந்து இருக்கிற ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பட் மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சேம் மொபைல் நம்பரை வந்து அவங்களோட Phonepe இல்லை கூகுள் பேல வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கணும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தாங்க மட்டும்தான் நீங்கள் வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். பட் இந்த அக்கௌண்ட்டை பொறுத்தவரையிலையும் அவங்க வந்துட்டு UPI அப்படின்னு ஒரு ஐடி மட்டும் கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னாலும் ஈஸியாக மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இல்லை அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணியும் மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் வந்து மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி மணி வந்து சென்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணுற அந்த மொபைல் நம்பர் வந்து இதே UPI அப்ளிகேஷனை வந்து யூஸ் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா அவங்களுக்கு வந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தடை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் பேக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி எப்படி வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு பேங்க் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு இதில் வந்து சென்ட் மணின்னு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து ஃபேவரட் அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்து கான்டாக்ட், அதுக்கப்புறம் அக்கௌண்ட் அப்படி மூணு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் கான்டாக்ட் வந்து சூஸ் பண்ணுங்க. இப்போ உங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இதில் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த கான்டாக்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பணம் அனுப்பணுமோ அந்த கான்டாக்ட் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ அந்த கான்டாக்ட் அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து அவங்களோட மொபைல் நம்பரில் வந்து இந்த UPI வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ அது மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ சேம் ப்ரொசீஜர் இதுலேயும் இருக்குது. பட் உங்களுக்கு இது வந்து தெரியாததுனால அதை மேக்ஸிமம் வந்து யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. பட் கூகுள் பே அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரைவேட் அப்ளிகேஷன். அதனால அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டு எல்லார் பக்கமும் வந்துட்டு சீக்கிரம் ரீச் பண்ணிட்டாங்க. பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்டால் உருவாக்கப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி தான் அந்த அப்ளிகேஷனில் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெயின் என்ஜின் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த இன்ஜின் ஒர்க் ஆகலை அப்படின்னா Google Pay, Phonepe, next Amazon Pay, Paytm money transfer எதுவுமே வந்து ஒர்க் ஆகாது. ஸோ எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த உண்மை தெரியாமல் எல்லாருமே வந்து கூகுள் பே வந்து பெஸ்ட்டு, அப்புறம் வந்துட்டு Phonepe பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட மெஷினரியை வந்து டிஸ்பிளே பண்ணிட்டு பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி தான் அவங்களும் மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே பெட்டராகவும் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். நிறைய அக்கௌண்ட் ஹோல்டர், நிறைய அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்க இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுங்க. அத்தனை அக்கௌண்ட்டையும் ஒரே அப்ளிகேஷனில் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷனில் என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.